நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, அண்ணன் சீமான் அவர்கள் நியூஸ் கிளிட்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு தொடர் நேர்காணல் கொடுத்திருக்காங்க. அந்த நேர்காணல்ல ஒரு பகுதியா அண்ணன் சீமான் அவர்கள் புரட்சி கலைஞர் Vijayakanth அவர்களை பற்றின அருமை பெருமைகளையும், Vijayakanth அவர்களுடனான அந்த நட்பு பழக்க வழக்கங்கள், அந்த சினிமா துறையில் ஏற்பட்ட அந்த உறவு பற்றியும் அதுல வந்து ரொம்ப பெருமையா புகழ்ந்து பேசியிருந்திருப்பாங்க. அந்த காணொலிக்குள்ள இரண்டு விதமான கருத்துக்களை வந்து நிறைய பேர் பதிவிட்டு இருந்தாங்க. ஒன்னு வந்து Vijayakanth ஐ விட்டது போல சீமானையும் விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்து. இது பெரும்பாலும் வந்து நமது கட்சி உறவுகள் ஒரு பொதுவான நபர்களாகவும் இருக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு கருத்து, அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு Vijayakanth ஐ புகழ்ந்து பேசுற சீமான் அன்னைக்கு தேர்தல் பரப்புரையின் போது Vijayakanth அவர்கள் வந்து ரொம்ப கடுமையா பேசினாரு, கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் கருத்துல பதிவிட்டிருக்காங்க. இதை யார் பதிவு பண்ணிருப்பாங்க அப்படின்னா Vijayakanth அவர்களுடைய தீவிர ரசிகராக இருக்கலாம், என்ன தீவிர தொண்டராக கூட இருக்கலாம். அதை தாண்டி இன்னொரு தரப்பினரும் வந்து கருத்து பதிவு பண்றாங்க. இது யார் அப்படின்னா இந்த திராவிட கொத்தடிமைகள் 200 ரூபாய் ஊப்பிக்கள். சரி, Vijayakanth உடைய ரசிகர்கள் தொண்டர்கள் வந்து அவங்க கூட ஒரு ஆதங்கம் இருக்கலாம், ஏன்னா நம்ம தலைவரை பற்றி இப்படி இந்த சீமான் பேசியிருக்காரே அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு மனவேதனையில கருத்து பதிவிடலாம். ஆனா இந்த திராவிட கொத்தடிமைகள் 200 ரூபாய் ஊப்பிகளுக்கு வந்து இங்க என்ன வேலை? அதாவது தேமுதிக அப்படிங்கிற கட்சி ஒரு வீழ்ச்சி அடைந்த கட்சியா தான் பார்க்கப்படுது. அப்ப இந்த சூழல்ல அந்த கட்சியில் பயணித்த தொண்டர்கள், Vijayakanth உடைய ரசிகர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அடுத்து மாற்றாக எந்த ஒரு கட்சி இருக்கு, நல்ல கட்சியா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் சீமானும் தான் ஒரு வாய்ப்பா இருக்காங்க. அப்ப நிறைய தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லாமே நாம் தமிழ் கட்சி பின்னாடியும் அண்ணன் சீமான் பின்னாடியும் வராங்க. இதை பார்த்து இந்த திராவிட கொத்தடிமைகள் 200 ரூபாய் ஊப்பிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, 2016 தேர்தல் பரப்புரையில் அண்ணன் சீமான் அவர்கள் Vijayakanth ஐ கடுமையாக விமர்சித்த அந்த காணொலியை இப்ப எடுத்து போட்டு பாருங்க, சீமான் வந்து எவ்வளவு கேவலமா Vijayakanth அவர்கள் வந்து திட்டிருக்காரு, அன்னைக்கு அப்படிலாம் திட்டிட்டு இன்னைக்கு வந்து புகழ்ந்து பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த காணொலி வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அப்ப இந்த காணொலியை பார்க்கக்கூடிய சில புரிதல் இல்லாத Vijayakanth உடைய ரசிகர்கள் தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, என்னது சீமான் இந்த மாதிரி எல்லாம் Vijayakanth வந்து திட்டிருக்காரா, நம்ம தலைவர் இந்த மாதிரி திட்டிருக்காரா, அப்ப நாம் தமிழ் கட்சிக்கு போகக்கூடாது, சீமானுக்கு வாக்கு செலுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த திராவிட கொத்தடிமைகள் 200 ரூபாய் ஊப்பிகளுடைய எண்ணம் நோக்கம் என்ன அப்படின்னா, Vijayakanth உடைய ரசிகர்களையும் தொண்டர்களையும் சீமான் பக்கம் வரவிடாம செஞ்சிடணும் அப்படிங்கிறது தான். இப்படி அந்த காணொலியை பரப்பினது மூலமா அதை பார்த்த சிலர் தொண்டர்கள் ரசிகர்கள் அந்த மாதிரி எண்ணத்துக்கு வந்திருக்காங்க. அதுவும் உண்மைதான். ஆனால் அரசியல் புரிதல் உள்ள நிறைய ரசிகர்கள் தொண்டர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அது எப்படிதான் இருந்தாலும் இது வந்து நாம் தமிழ்ச்சி தான் ஒரு மாற்று, சீமான் தான் ஒரு மாற்று அப்படிங்கிற ஒரு மனநிலையும் வந்திருக்காங்க. அதாவது அவங்க என்ன ஒரு புரிதல் அப்படின்னா, அந்த கருத்துக்களையே நம்ம பார்க்க முடியுது. ஆனால் சீமான் அவர்கள் Vijayakanth அவர்களை விமர்சனம் பண்றது அப்படிங்கிறது அரசியல் நிலைப்பாட்டோட விமர்சனம் பண்ணாங்க. ஆனா தனி மனித மாண்பு அப்படிங்கிறது அது வேற. அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு சீமான் அவர்கள் Vijayakanth வந்து புகழ்ந்து பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு புரிதலோட சில பேர் வந்து பயணிச்சு தான் இருக்காங்க. நானும் கூட கேப்டன் புரட்சி கலைஞர் Vijayakanth அவர்களுடைய தீவிர ரசிகன் தான். தீவிர ரசிகராக இருந்தா இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியில சீமானுடைய தம்பியா பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய பார்வையில சீமான் அவர்கள் Vijayakanth அவர்களை வந்து விமர்சனம் செய்தது, கடுமையான விதத்துல பேசினது அப்படிங்கிறது சரியா தவறா அப்படின்னா, அதாவது ஒரு Vijayakanth ரசிகராக தொண்டராக இருக்கக்கூடிய அவருடைய மனநிலையிலிருந்து பார்க்கும்போது அது தவறுதான். ஆனா அதே சமயத்துல சீமான் அவருடைய பார்வையில இதை பார்க்கும்போது அது சரிதான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, 50 வருடங்களுக்கு மேலாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த திராவிடர் அப்படிங்கிற போர்வையில மறைஞ்சிருக்கக்கூடிய பிறமொழியாளர்கள் தான். அப்படி இருக்கும்போது ஐயா காமராஜருக்கு அப்புறம் 50 வருடத்துக்கு மேல தமிழர்கள் யாருமே தமிழ்நாட்டை ஆளல. அப்ப Vijayakanth அவர்கள் வந்து கட்சி தொடங்கும் போது என்னது திரும்பவும் வந்து ஒரு திராவிட தலைவரா, மீண்டும் வந்து ஒரு பிறமொழியாளரா அப்படிங்கிற கோபமும் ஆதங்கமும் சீமான் அவர்கள் மனதில் எழுந்திருக்கு. அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் 2016 தேர்தல் பரப்புரையில சீமான் அவர்கள் Vijayakanth அவர்கள் வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஆனா அதை தாண்டி மனித மாண்பு என்கிற அடிப்படையில 2017 இருந்து அண்ணன் சீமான் அவர்கள் Vijayakanth வந்து பல இடங்கள்ல புகழ்ந்து பேசியிருக்காங்க. அதுவும் குறிப்பா Rajinikanth அவர்கள் வந்து நான் அரசியலுக்கு வரேன் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டதுக்கு அப்புறம் பல நேர்காணல்ல பல பேட்டிகள்ல Vijayakanth அவர்கள் வந்து புகழ்ந்து பேசியிருக்காங்க. அதாவது இருபெரும் தலைவர்களான கருணாநிதி, ஜெயலலிதா அரசியல் ஆளுமையா இருக்கும் போதே அரசியலுக்கு வந்தவர் தான் Vijayakanth. Vijayakanth வந்து வீரன். ஆனா Rajinikanth அரசியலுக்கு வரேன் அப்படிங்கிறது யாரும் இல்லாத பொட்டல்ல கம்பெடுத்து சுத்துறது மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓமையோட அதில் சொல்லியிருந்திருப்பாங்க. அதன் பிறகு பல நேர்காணல்ல பல பேட்டிகள்ல Vijayakanth அவர்களை புகழ்ந்து தான் பேசியிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல சீமானுடைய நிலைப்பாடை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அதாவது பேரன்பும் பெரும் கோபமும் கொண்டவன் அப்படிங்கறதன் அடிப்படையில அரசியல் களத்துல Vijayakanth அவர்களை வந்து கடுமையாக பேசினார், கடுமையாக விமர்சனம் செய்தார் அப்படிங்கிறது உண்மைதான். அதே சமயத்துல மாண்பு, மனித மாண்பு அப்படிங்கிற அடிப்படையில Vijayakanth அவர்களை மிகவும் உயர்வாகவும் பெருமையாகவும் புகழ்ந்தும் பேசியது அப்படிங்கிறது உண்மைதான். இரண்டும் உண்மைதான். அப்ப இந்த இடத்துல Vijayakanth ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு புரிதல் என்னன்னா, அது அரசியல் களம், அரசியல் விமர்சனம் அப்படிங்கிறது வேறு, தனி மனித மாண்பு அப்படிங்கிறது வேறு. இது ரெண்டையும் வந்து பிரிச்சு பார்க்கணும். அதனால புரட்சி கலைஞர் Vijayakanth அவர்களுடைய தீவிர ரசிகர்களும் தொண்டர்களும் என்ன செய்யணும் அப்படிங்கிறது எனது ஆசை. என்ன அப்படின்னா, இந்த திராவிட கொத்தடிமைகள், 2 ரூபாய் ஊப்பிகள் அவர்கள் விரிக்கும் அந்த மாய வலையில் சிக்காமல் இனி தமிழகத்திற்கு, இந்த நாட்டு மக்களுக்கு, இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல் செய்யக்கூடிய ஒரே கட்சி, ஒரே தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவர் பின்னால் நம்ம அணிவகுப்பு தான் இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு எதிர்காலத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறது தான் எனது தனிப்பட்ட கருத்து. அதனால Vijayakanth அவருடைய ரசிகர்கள் வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தாழ்மையை கேட்டுக்கிறேன். இப்படி இந்த திராவிட கொத்தடிமைகள் அண்ணன் சீமான் மீது அவதூறு பரப்புவதன் மூலமா அவங்க பெருசா எதுவும் சாதிக்க முடியாது. ஒரு சிலரை வேண்டுமானால் மடைமாற்றம் செய்யலாம். ஆனா பெரிய அளவுக்கு வேற எந்த ஒரு மாற்றத்தையும் செய்ய முடியாது. நிறைய பல Vijayakanth அவருடைய தொண்டர்களும் ரசிகர்களும் நாம் தமிழ் கட்சி பின்னால்தான் வருவாங்க அப்படிங்கிறது தான் 100க்கு 100 உண்மை. சரி நண்பர்களே, இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். அதற்கு முன்னால் நமது kanavuthesam வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.